Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
இருமுடியேந்தி திருவடி தேடி வருவேனே ஐயா, இருமுடியேந்தி திருவடி தேடி வருவேனே ஐயா, கரிமலை மேலே வரும் வழி பார்த்து காத்திடு என் ஐயா, கரிமலை மேலே வரும் வழி பார்த்து காத்திடு என் ஐயா. மலரடி தொழுதேன் மனம் விட்டு அழுதேன், மலரடி தொழுதேன் மனம் விட்டு அழுதேன் மணிகண்டன் சந்நிதியில். என் பெரும்பாதை நடக்கும்போதெல்லாம் பெரும்பாதையிலேயே ஒரு 2 நாளாக நடந்து நடந்து பயங்கரமான டயர்டாயிரும். அதுக்கப்புறம் போய் நிற்போம் பாருங்க அந்த கியூவில். அப்போ என்னன்னா இதுக்கப்புறம் வந்து போதும், இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம்லாம் மாலையே போடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் அதை போய். ஆனால் ஐயா பார்க்கும்போது எல்லா கஷ்டம் கண்ணில் தண்ணியாக வருமே தவிர, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, ஏ மலையா மலை அழக மாமதுர கல்லழகே, மலையா மலை அழக மாமதுர கல்லழக, சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்ட, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
குலதெய்வத்தை கும்பிட கும்பிட குலம் செழிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக நாங்கள் நிறைய விஷயங்களை உணர்ந்திருக்கோம். என்னைக்கு அவர் வந்து கரெக்டாக ஐடென்டி பண்ணி ஒரு விஷயத்துல கூட விட்டுறாம அவரை கும்பிட ஆரம்பிச்சோமோ அன்னையிலேருந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு கடவுள் பக்தி இருக்கு அப்படின்னாலே இந்த குலதெய்வ வழிபாட்டுல இன்னும் கூட கொஞ்சம் கவனமா இருக்கிறது எல்லா வகையிலுமே ரொம்ப நல்லது. அவங்க எப்பவுமே கூட இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய பலம்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பிரபலங்களுடன் ஆன்மீகம் சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா singers Senthil Ganesh sir and Rajalakshmi ma'am தான் இருக்காங்க. ஸோ அவங்க வாழ்க்கையில நடந்த ஆன்மீக அனுபவங்கள் பற்றி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கோம்.
பொதுவாக நம்ம கவலையாக இருக்கும்போதோ கஷ்டத்தில் இருக்கும்போதோ கடவுளை நினச்சி ஏதாவது ஒரு பாட்டு பாடிட்டு இருப்போம்.
ம் ம்
ஆனால் ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் வரும்போது அப்போ கூட கடவுள்கிட்ட நான் அந்த பாட்டை பாடணும்னு தோணி ஏதாவது பாடியிருக்கீங்களா?
பாடியிருக்கேன் பாடியிருக்கேன். அந்த மாதிரி பொதுவாகவே எனக்கு நான் வந்துட்டு ரொம்ப ஐயப்ப பக்தர் நான்.
ஆமாங்க சார்.
அதனால் வந்துட்டு Ayyappan பாடல்கள் டக்குன்னு எனக்கு பாட்டுனாலே எனக்கு நிறைய இந்த பஜனைகள்லாம் போனாலும் நிறைய Ayyappan பாடல்கள் தான் பாடுவேன். அதில் சில பாடல்கள்லாம் பாடும் பொழுது அப்படியே எனக்கு தனியாக அதை ரொம்ப உணர்ந்து பாடிட்டு இருந்தேன்னா ஒரு மாதிரி ஒரு கண்ணே கலங்கும். அதில் ஏசாஸ் ஐயா பாடியிருப்பாங்க. உதித்ததங்கே ஒளி விளக்காக உத்திர நட்சத்திரம், தெரித்த ஒளியில் திருவிளக்காக தெய்வம் உன்னம்சம் அப்படின்னு ஒரு பாட்டு. அதுல சரணம் பார்த்தீங்கன்னா, இருமுடியேந்தி திருவடி தேடி வருவேனே ஐயா, இருமுடியேந்தி திருவடி தேடி வருவேனே ஐயா, கரிமலை மேலே வரும் வழி பார்த்து காத்திடு என் ஐயா, கரிமலை மேலே வரும் வழி பார்த்து காத்திடு என் ஐயா, மலரடி தொழுதேன் மனம் விட்டு அழுதேன், மலரடி தொழுதேன் மனம் விட்டு அழுதேன் மணிகண்டன் சந்நிதியில் உதித்ததங்கே அப்படி ஆரம்பிக்கும். அதுல அந்த கரிமலைகிட்ட நான் வரும்போதே நீ பார்த்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது இருக்கும். நான் அங்க வர்றேன், அந்த வர்றான் பாரு, வா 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 நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் நினைக்கும் போது ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அதுவா இருக்கட்டும். எப்போதும் உன்முகம் பார்க்கின்ற ஆசை ayyappa, என்னாலும் வந்து அணைப்பது உந்தன் கையப்பா, எங்கெங்கும் ஐயப்ப கோஷம் அப்படின்னு ஒரு பாட்டு. அதுல பாத்தீங்கன்னா, ஏழு ஏழு ஜென்மம் எடுக்க நான் செய்த பாவம் என்ன, வெவ்வேறு வேஷங்கள் போட்டு நீ செய்யும் கோலம் என்ன, இனிமேலும் இன்னொரு ஜென்மம் வேண்டாம் ஐயனே, படைத்தால் உந்தன் கோவில் மணியாய் படைப்பாய் ஐயனே, எங்கெங்கும் ஐயப்ப கோஷம் கேட்கின்ற மாமலையில் சில்லென்ற தென்றலும் வீசும் உன் திரு சந்நிதியில் அப்படின்னு அந்த மாதிரி.
கூஸ்பம்ப்ஸ் ஆகுது சார்.
ஆமா, இன்னொரு ஜென்மம் எனக்கு வேண்டாம், அப்படியே படைச்சாலும் உன்னோட கோவில் மணியா படைச்சிரு அப்படின்னு. ஏன்னா நாங்க அங்க போறோம் இல்லையா, அந்த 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 பம்பா ஏறிட்டோம்னாலே, பம்பாலேருந்து ஏறிட்டோம்னாலே, பம்பான்னு இல்லை, அதை நெருங்கிட்டோம்னாலே அந்த சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். அந்த எங்கே பார்த்தாலும் ரீங்காரமா ayyappan பாடல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அங்கேருந்து நாங்கள் போயிட்டு அந்த ஒரு நாள் ஆகும் நம்ம போயிட்டு வர்றதுக்கு. அங்கே ஏற ஆரம்பிச்சதுலேருந்து வந்து இறங்குற வரைக்கும் கிட்டத்தட்ட பம்பாலேருந்து நிலக்கல்னு சொல்ல முடியாது, அங்கேயுமே அது கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வைப்பு அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த பாட்டு வந்து இதை கேட்கும் போதெல்லாம் இந்த எங்கெங்கும் ஐயப்ப கோஷம் அப்போ அந்த மலையில ஒலிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம சும்மா வீட்டில் கேட்டாலுமே ஏதோ சபரிமலையில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
இந்த முறையும் நீங்க சபரிமலை போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, 18 வருஷமா போயிட்டு வந்திருக்கேன்.
அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
எப்போதுமே சபரிமலைக்கு போறதுனாலே இன்னும் சின்ன சின்ன பிள்ளைன்னா நான் ஆரம்பத்துலலாம் இன்னுமே அது அந்த பயணம் வந்து ரொம்ப சிரமமான பயணமாக இருக்கும். ஏன்னா இப்போ கூட நாங்கள் ஓரளவுக்கு சூழல் காரணமாக அந்த பயணத்தை ரொம்ப சுருக்கிட்டோம். ஏன்னா நேராக பம்பா போகிறோம், அங்கே போய் பம்பையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா மலை ஏறிட்டு இறங்கி டக்குன்னு கார் எடுத்து வீட்டுக்கு வந்தோம், அப்படி இருக்குது. ஆனால் அப்போ எப்படி இருக்குன்னா, இது வந்து ஒரு டூர் மாதிரி போவோம். நாங்கள் கிராமத்துலேருந்து கிளம்பி நாங்கள் ஒரு பெரிய ஒரு பஸ்ஸு பிடிச்சி ஒரு 40-50 பேர் போயிட்டு ஒவ்வொரு ஊராக முடிச்சுட்டு போவோம். நேராக திருச்செந்தூர், அதுக்கப்புறமா அப்படியே கன்னியாகுமரி, இடையில சுசீந்திரம், அப்புறம் வந்து குற்றாலம், அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு கோயிலாக ஐயப்பனுடைய 5 மலை இருக்கு இல்லையா, நம்ம ஆரியங்காவு, குளத்துப்புழை, எருமேலி, அங்கே போய் பேட்டை துள்ளிட்டு அதுக்கப்புறமா பம்பா, அப்படி போவோம் நம்ம. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ அது அவ்வளோ டைம் இல்லை, அடுத்தடுத்து ப்ரோக்ராம் அப்படி இப்படின்னு இருக்கிறனால கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டோம் அதை. ஸோ இது வந்து நம்ம அப்போ என்ன ஆகும்னா, இவ்வளோ தூரம் போகிறோம் இல்லையா, பெரும்பாதை நடக்கும்போதெல்லாம் பெரும்பாதையிலேயே ஒரு 2 நாளாக நடந்து நடந்து பயங்கரமான டயர்டாயிரும். அதுக்கப்புறம் போய் நிற்போம் பாருங்க அந்த க்யூவில். அப்போ என்னன்னா, இதுக்கப்புறம் வந்து போதும், இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம்லாம் மாலையே போடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் அதை போய். ஆனால் ஐயா பார்க்கும்போது எல்லா கஷ்டம் நம்ம நினச்சிட்டு இருப்போம், அதை வேண்டணும், இதை வேண்டணும், அப்படி வேண்டணும், இப்படி வேண்டணும்லாம். ஆனால் அவரை பார்த்துட்டோம்னா கண்ணில் தண்ணியாக வருமே தவிர சுத்தமாக எந்த ஞாபகமும் வரும், ஐயா பார்த்துட்டு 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 அப்படின்னு இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பார்க்க மாட்டோமாங்கிற மாதிரி இருக்கும் டக்குன்னு அந்த அப்படி இருக்கும். ஆனால் கரெக்டாக அந்த கார்த்திகை மாதம் வந்துச்சுன்னா மாலை போட்டுருவோம், நம்மளே அறியாமல் அது மாலை போட்டுருவோம். அப்படி அது ஒரு மாதிரியான ஒரு டிவைனாக இருக்கும், அப்படி ஒரு ஃபீல்.
ஒரு ayyappa பக்தரா உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சிலிர்ப்பான நிகழ்வு அப்படின்னா எதை சொல்லுவீங்க சார்?
நிறைய சொல்லலாம், நிறைய சொல்லலாம். ஏன்னா என்னைக்கு இந்த மாதிரி நான் ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு ஆர்வமாக ஒரு இன்வால்வ் ஆனனோ அதிலிருந்தே வந்து நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்களாக நான் நினச்சதெல்லாம் எப்படியெல்லாம் என் வாழ்க்கை அமையணும்னு நினச்சனோ அது எல்லாமே இப்போ வரைக்குமே நடந்துட்டு இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்குமே அது நடக்குது. இது எல்லாமே வந்துட்டு நம்ம வணங்குற தெய்வம், இந்த இயற்கை, நான் அப்படி தான் நினைப்பேன். இயற்கையாக இருக்கட்டும், நம்ம வணங்குற சாமி, நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம குல தெய்வங்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு பிளஸ் பண்ணதுனால தான் நமக்கு இன்றைக்கி ஒரு இப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்னு தான் நினைப்பேன். இப்போ உட்பட எங்களுடைய திருமணமாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், நம்ம இந்த வாழ்வாதாரம் அதாக இருக்கட்டும், இப்போ என் தங்கச்சிக்கு நாங்கள் திருமணம் பண்ணது, வீடு கட்டினதுன்னு இப்படி எல்லாமே வந்துட்டு கடவுள் பிளெஸிங் தான். அதை தாண்டி அவனின்றி ஒரு அனுபவம் இல்லைங்கிற மாதிரி தான் எல்லாமே அதான்.
நிச்சயமா சார். ayyappa தரிசனத்துக்கு முன்னாடி கருப்பசாமி வழிபாடுன்னு ஒண்ணு பண்ணுவாங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனக்கு என்னென்னா, நம்ம வந்து கருப்பசாமி எவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமாக நினைக்கிறோம், வேண்டுறோம், அவருக்காக பாடுறங்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் உணரவே இல்லை ஃபஸ்ட்டில். ஆனால் பார்த்தா ஒரு கட்டத்தில் கருப்பசாமிங்கிறது இந்த மாதிரி எல்லாரும் சொல்லும் பொழுது, நீங்கள் பாடும் பொழுது ஒரு மாதிரி ஒரு வைப் இருக்குது, அது வந்து ரொம்ப கருப்பசாமியே இறங்குன மாதிரி இருக்குன்னுலாம் தோணும்போது அப்போ தான் தோணுச்சு, நான் கருப்பசாமியை பற்றி நினச்சாலே ஒரு மாதிரி புல்லரிக்கும், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த ஒரு இதாக இருக்கும், ஒரு பயங்கர ஒரு ஒரு தைரியம் இருக்கும் நமக்கு கருப்பசாமி நினைக்கும் போது. இன்னும் அந்த இதுக்கெல்லாம் போகும்போது 18ஆம் படி கருப்பசாமி அழகர் கோயில் நான் போகும்போதெல்லாம் அவ்வளோ ஒரு மாதிரி நெகிழ்வாக இருந்துச்சு அவர் வாசலில் நிற்கும்போது. அதே போல் அதுக்கப்புறமா நான் இப்போ என்ன பண்ணேன்னா, பாடும் பொழுது அவரையும் இணைச்சிக்கிட்டு பாடுறது 18ஆம் படி கருப்பசாமியும். நம்ம கச்சேரியில் பாடும்போது பார்த்தீங்கன்னா கடைசியாக வர்ணித்து அழைப்போம். பெற்றால் பிராமணத்தி பெரிட்டால் மாரியன்னு வளர்த்தாண்டா வைரவித்தாண்டா வளர்த்தாண்டா வைரவித்தாண்டா கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பெருகொண்டாய் நாடு அப்படின்னு அவருடைய வரலாறு அப்படியே பாடி வருவோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கட்டத்தில் நான் என்னென்னா, ஓகே இந்த கருப்பசாமியெல்லாம் நம்ம வணங்கிட்டு இருக்கோம், அவரையும் நம்ம உள்ளார இணைச்சிருவோன்னு தான் மாளிகைப்புறத்து கருப்பசாமி, அப்புறம் என் குலம் காத்து என் உயிர் வாழும் என் 18ஆம் படி அழகர் கோவில் 18ஆம் படி கருப்பையா அப்படின்னு அவரெல்லாம் சேர்த்துக்கிட்டு அப்படி நம்ம பாடிட்டு இருக்கோம். அதே போல் வல்லத்து காளி, வல்லத்து கருப்பு அவரெல்லாம் சேர்த்து பாடிட்டு இருக்கேன். அந்த மாதிரி கருப்பசாமிங்கிறது என்ன சொல்றது, எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை கருப்பசாமி.
ஓகேங்க சார். எங்க நேயர்களுக்காக உங்க குரல்ல ஒரு கருப்புசாமி பாடல் பாட முடியுமா?
பாடலாமே பாடலாமே, எல்லாருக்கும் பரிச்சயமான அந்த பாட்டை பாடலாம். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, ஏ மலையா மலை அழக மாமதுர கல்லழகு, மலையா மலை அழக மாமதுர கல்லழக சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்ட அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
சூப்பர் சார், லைவா கேட்கும்போது ரொம்ப குஸ்பம்ப் ஆகுது.
ஆமா ஆமா
ஓகேங்க சார். இது வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுடைய குல தெய்வம் எது அப்படின்றதையும் சொல்லிடுங்க சார்.
ம் ஆமா ஆமா சொல்லியே ஆகணும். இப்போ எனக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலுமே கூட இவங்களுக்கு இவங்க குடும்ப குலதெய்வம்னு ஒன்று இருக்கும், எங்களுக்கு அப்படி.
ஆமா ஆமா
அந்த மாதிரி எங்களுக்கு வந்து புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் உருமநாதர்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது பெருங்களூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே உருமநாதர் இருக்கார். எங்களுக்கு 5 தெய்வம் அங்கன்னு இருக்காங்க. ரெண்டாவது எங்களுடைய முன்னோர்கள் வந்துட்டு அங்கே அப்புறம் இன்னொரு ஊரில் குடியிருந்திருக்கிறாங்க. அதனால் அங்கே ஒரு குலதெய்வம் கும்பிட்டுருக்காங்க. இவங்களெல்லாம் கொண்டு போய் இவங்களையும் சேர்த்து கும்பிட்டுருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தா மெயினாக உருமநாதர், அப்புறம் பிடாரி அம்மன், அதே போல் மங்களநாயகி அம்மன், அப்புறம் விநாயகர் எப்போயுமே நம்ம கும்பிட்றது தான். மலையாமருங்க ஐயனார்னு சொல்லிட்டு அவர். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு நாங்கள் குடிபெயர்ந்து போனாங்கல்ல முன்னோர்கள், அவங்க போய் ஐயனாரையும் கும்பிட்டுருக்காங்க, பாலடி கருப்பரையும் கும்பிட்டுருக்காங்க. அப்புறம் எல்லா தெய்வங்களையும் அப்படியே அழைச்சிட்டு இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து எங்கள் கிராமம் வந்து கலபம்னு ஒரு கிராமம். அங்கே எங்கள் வீட்டுக்கிட்டே நாங்கள் வீட்டு தெய்வமாக கும்பிடுறது ஏ கௌரி அம்மன் சொல்லிட்டு வல்லம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஏ கௌரி அம்மன் இருக்காங்க. அவங்களுடைய ரூபமாக நாங்கள் காளியை கும்பிடுறோம். காளியம்மனையும் நொண்டியப்பச்சியும் கும்பிட்றோம். அப்போ இது எல்லாமே எங்களுடைய குலதெய்வம் தான். இப்போ கூட இருக்காங்க.
கிட்டத்தட்ட 6-7 தெய்வங்கள் இருக்காங்க.
அதில் கூட இப்போ கூட நாங்கள் எங்கள் கிராமத்தில் இந்த காளியம்மனுக்காக தான் ஒரு கோயில் கட்டினோம். இப்போ நாங்களும் சரி எங்கள் பங்காளிகள் எல்லாருமா சேர்ந்து கட்டினோம். அதில் கூட இப்போ நாங்கள் ஒரு ராஜியோட பாட்டு எழுதுறாங்க. கண்ணபுர நாயகிய போல காட்சி தரும் நாயகி இவதான், களபத்தில் வாழும் காளியம்மா கண் திறந்து காக்க வேணும் அம்மா, அம்மா களபத்தில் வாழும் காளியம்மா கண் திறந்து காக்க வேணும் அம்மா அப்படின்னு ஒரு பாட்டு எழுதி அந்த கும்பாபிஷேகத்துக்காக நாங்கள் பாடி ரிலீஸ் பண்ணோம்.
Super ma'am. உங்க குலதெய்வத்துக்காகவும் ஏதாவது பாடல் பாடியிருக்கீங்களா?
ம் ம்
இது இப்ப ஆக்சுவலா காளியம்மன் வந்து எங்களோட வீட்டு தெய்வம். கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு குலதெய்வங்கள ஒருத்தங்க.
Okay ma'am.
உருமநாதருக்கு பாட்டு பண்ணணும் அப்படியே மைண்ட்ல வந்தது வந்து அப்படியே வச்சிருக்கோம், லிரிக்ஸா வச்சிருக்கோம். ரொம்ப சீக்கிரமா பாட்டா ரிலீஸ் பண்ணணும் இதுக்கப்புறம் தான்.
ம் நல்ல பாடு.
ஆமா ஆமா. உள்ளத்தில் குடியிருக்கும் உருமையனே, உன் புகழை பாடி வரோம் உருமையனே, எண்ணுகின்ற காரியத்தில் நீ இருப்பாய், ஏற்றத்திலும் இரக்கத்திலும் துணை வருவாய், காலத்தை வெல்பவனே உருமையனே, காக்கின்ற தெய்வம் நீ உருமையனே, நரசிம்ம முகம் கொண்ட உருமையனே, நாம் வணங்கும் குல தெய்வம் உருமையனே, நரசிம்ம முகம் கொண்ட உருமையனே, நாம் வணங்கும் குல தெய்வம் உருமையனே, உள்ளத்தில் குடியிருக்கும் உருமையனே, உன் புகழை பாடி வரோம் உருமையனே.
இப்போ மேம்?
இன்னும் ரெக்கார்ட் பண்ணல இந்த பாட்டு. ஜஸ்ட் அப்படியே மைண்ட்ல தோணுன லிரிக்ஸு டியூன்லாம் வச்சு அப்படியே வச்சிருக்கோம்.
ஆமாம், நானுமே கூட அங்கே போனேன்னா எப்படியும் ஒரு மாதம் அந்த கேப்பில் நம்ம போயிட்டு வந்துடுவோம் அப்பப்போ. ஏன்னா குலதெய்வங்கிறது நமக்கு எப்பயுமே கூடவே இருக்கிறது.
நிச்சயமா சார்.
அதனால எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ ஐயாவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் உருமநாதரை. அப்போது சூழல் இருந்தால் உட்காந்து கொஞ்ச நேரம் பாடிட்டு ஏதாவது ஒரு பாட்டு பாடிட்டு வருவோம். அங்கே
இது மாதிரி நம்ம நினைச்ச உடனே போக முடியல, குலதெய்வம் ஒரு நல்ல விஷயம் பண்ண போறோம், போக முடியல அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ணுவீங்க மேம்?
எப்பவும் போலதான் எல்லார் வீட்லயும் பண்ற மாதிரி தான் ஒரு
பண்ணுற மாதிரி தான் ஒரு சின்னதாக ஒரு காணிக்கை முடிஞ்சு போட்டு அந்த வேலையை பண்ணிவிட்டு அடுத்து எப்போ நேரம் கிடைக்கும் கோயிலுக்கு போகிறோமோ அப்போ போய் போட்டுருவோம்.
அந்த காணிக்கையை கொண்டு போய் செலுத்திடுவோம். ஆனா எப்படின்னா அது என்ன சொல்றது, நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமா ஒரு வீடு கட்டுறோம், இல்ல ஒரு வெளிநாட்டு பயணம் போறோம், நம்ம பிள்ளைக்கு ஒரு பேர் வைக்கிறோம், ஏதோ ஒரு விஷயம் பண்றோங்கும் போது நம்ம வீட்டுல ஒரு பெரியவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லாம நம்ம பண்ண மாட்டோம்ல.
நிச்சயமா.
அந்த ஒரு உணர்வு எப்பவுமே நாங்க நல்ல விஷயம் பண்ணும்போது எல்லாமே ஆஹா கோயிலுக்கு போய் அவர்கிட்ட சொல்லணுமே, இப்படி ஒரு விஷயம் பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும், ஆனா நேரம் இல்லை, வேற எங்கேயோ இருக்கும் அப்படிங்கும்போது நாங்க வந்து இப்போ ஒரு 101 ரூபா முடிஞ்சு வச்சுட்டு வந்துடுறோம் நாங்க, நீ அதுக்கு முன்னாடி வந்து நின்று முன்னாடி நல்லபடியா நடத்தி கொடுத்துருன்னு வேண்டி அதை செய்யறது உண்டு.
ஆமாம் ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்க மாட்டோம்.
ம்.
எப்பொழுதுமே என்னென்னா இப்போ ஒரு ஒரு பிளானாக ஒரு விஷயம் பண்ணுறோம்னா 100% நாங்கள் போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்துடுவோம். போய் கும்பிட்டு வந்துட்டு தான் அடுத்த அந்த வேலையை தொடங்குவோம்.
ம்.
அந்த மாதிரி இப்போ சபரிமலைக்குங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு இந்த தேதியெல்லாம் போக போகிறோம்னு நமக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது நம்ம போய் ஐயா பார்த்துட்டு சாமி எல்லாரையும் கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பயணம் பண்ணுறது. ஒரு நல்ல விஷயம், இந்த மாதிரி ஒரு விசேஷம் வீட்டில் பண்ணுறோம் அப்படின்னா அதெல்லாம் திட்டம். எதிர்பாராமல் நம்ம டக்குன்னு எங்கேயாவது போகணும் வரணும், அப்போ ஆக இந்த நேரத்தில் நம்ம இதுக்காக நம்ம இப்போ அங்கே ஊருக்கு போயிட்டு அப்புறம் வந்துட்டு அதுக்கு நேரம் இல்லையே அப்படின்னா மட்டும் அந்த வேலையை பண்ணுவோம்.
நிச்சயமா மேம்.
ஆ
உங்க குலதெய்வ வழிபாட்டு முறை அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
ம் ஆமாம், இது எப்படின்னா நாங்கள் இப்போது இது வந்து எப்பவும் போல தான் காப்பு கட்டுறது. அந்த ஒரு கொஞ்சம் 15 நாளைக்கு 16 மணி அந்த மாதிரி காப்பு கட்டுவாங்க 2 வாரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா பொங்கல் வைப்பாங்க ஒரு வாரம் முன்னாடி. காப்பு கட்டிட்டாங்கனாலே அதுக்கப்புறம் இந்த இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ண மாட்டோம். சில விஷயங்கள்லாம் என்னென்னா இந்த கல்யாணம் சார்ந்து அந்த மாதிரியான சடங்கு முறைகள்லாம் நம்ம எதுவும் பண்ண மாட்டோம் காப்பு கட்டிட்டோம்னா. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டிலே சொல்லுவாங்க. இப்போ நம்மளுமே கூட பல வேலைகளாக சுற்றுறதுனால எப்போ அந்த காப்பு கட்டியிருக்கு அதனால் இந்த நேரத்தில் எதுவும் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி விசேஷம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பொங்கலுக்கு 18 பெட்டி அந்த மாதிரி அந்த கணக்கில் நடக்கும் எங்களுக்கு. அந்த பொதுவாகவே இந்த பொங்கல் திருவிழா அப்படின்னாலே அந்த பொங்கலுங்கிறது என்னென்னா சாமிக்கு பொங்கல் வச்சு அது ஏதாவது சைவமா அசைவமா, ஏன்னா நாங்கள் மாரியம்மனும் கும்பிடுவோம். வைத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது, அதை மாரியம்மனும் கும்பிடுவோம். அப்போ வந்து கோழி அறுத்து சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அடுத்த நாள் பூச்சொரிதல் நடக்கும். பூச்சொரிதல் அது பூ எல்லாரும் எடுத்துகிட்டு போகிறது அது நடக்கும். முக்கியமாக கரகம் செவ்வாய்க்கிழமை மது எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு வாரம் முன்னாடி அந்த மது எடுக்கிறதுன்னு ஒரு விழா நடக்கும். அந்த மது எடுத்துகிட்டு போயிட்டு முளைப்பாரி மது எல்லாம் வச்சுட்டு அப்படி கும்பிட்றது. அப்புறம் திருவிழா எப்பவும் போல் அது நிறைய கரும்பு தொட்டி கட்டுவாங்க, மொட்டை அடிப்பாங்க, அப்புறம் பால் குடம் எடுப்பாங்க, வேலு குத்திக்குவாங்க. எங்கள் இதுலலாம் பார்த்தீங்கன்னா வைத்தூர்லலாம் வந்து பறவை காவடின்னு சொல்லுவாங்க, அந்த காவடி எடுப்பாங்க. இது மாதிரியான நிறைய விசேஷங்கள் அதில் இருக்கும். பில்லி சோறுன்னு ஒன்று எறிவாங்க. அது எப்படின்னா அந்த கிடா வெட்டுலாம் நடக்கு இல்லையா, கிடா வெட்டு பண்ணிவிட்டு அந்த ஏதோ நாங்கள் என்னென்னா அந்த கூட்டத்தில் நாங்கள் என்ன சரியாக பார்த்ததில்ல. ஆனால் சொல்லுவாங்க இந்த மாதிரி சாமி ஆடுறவங்க தொடையை கீறி அந்த ரத்தம் எடுத்து அதை சாதத்தில் குழச்சி அதை எறிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காட்டு தெய்வத்தில். அது என்னன்னு எங்களுக்கு சரியாக தெரியல. ஆனால் ஏன்னா சின்ன பிள்ளைலேருந்தே பயமுறுத்தி பயமுறுத்தி அது எரியும் போது யாரும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, சாரி இந்த மாதிரி ரோட்டில் இந்த இதெல்லாம் நிற்கக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி எங்களெல்லாம் அனுப்புனனால தெரியல. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் பயங்கரமான ஒரு வேண்டுதலாக இருக்கும்.
எனக்கு அம்மா வீட்டு குலதெய்வம் வந்து திண்டுக்கல்ல இருந்து மணப்பாறை போற அந்த ரோட்ல வையம்பட்டின்னு ஒரு ஊர்ல எல்லையம்மன். அவங்க வந்து ஆடி மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை எப்பவுமே அவங்களுக்கு வந்து அங்க எல்லா அபிஷேகங்கள்லாம் பண்ணி ஒரு திருவிழா பண்ணி எங்க என்ன சொல்றது பெரியப்பா சித்தப்பா அந்த பரம்பரையில இருக்க எல்லாருமே அங்க போய் இருந்து அந்த ஒரு நாள் முழுக்க நாங்க அங்கேயே இருந்து காலையில போயிடுவோம். காலையிலேயே போயிட்டு அங்கேயே இருந்து அன்னதானம் சமைச்சு அங்க ஊர்ல இருக்கவங்களுக்கும் கொடுத்து நாங்களும் எல்லாரும் அங்கேயே இருந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் மேலதான் ஊருக்கு வருவோம். அந்த மாதிரி நடக்கும் அங்க.
Super ma'am. பொதுவாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தையே மறந்துட்டு வழிபாடு செய்யாமல் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பற்றி என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
இப்ப நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் நல்லா தான் சாமியெல்லாம் நல்லா தான் கும்பிட்றோம், ஆனா ஏதோ ஒரு நான் ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைக்கிறேன், நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி நான் ஒரு தடவை கூட ஒரு நம்ம துறையில இருக்க ஒரு அண்ணா தான், அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இப்படி போனேன் இப்போ ஒரு வெளிநாட்டு பயணம் போனேன், அந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சுப்பா அதுக்கு எடுத்து சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போ குலதெய்வம் எங்கண்ணே இருக்கு உங்களுக்குன்னு கேட்கும்போது ஒரு ஊர் சொன்னாங்க. நீங்க எப்ப போயிருப்பீங்க கோயிலுக்கு கடைசியா அப்படின்னா, கோயிலுக்கு சரியா ஞாபகம் இல்லையப்பா அப்படின்னாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த ஒரு ஞாபகம் இருக்காது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இப்ப நமக்கு எல்லா தெய்வமும் நமக்கு வந்து தெய்வங்கிறது ஒண்ணுதான், எல்லாருமே வந்து நம்மளை சூப்பரா பாத்துப்பாங்க, பிளஸ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம அப்பா அம்மா நம்ம தாத்தா பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்கன்னா நம்மள ஒரு கேர் எடுத்து பாத்துக்குவாங்க, நமக்கு என்ன வேணுங்கிறது தெரியும், நம்ம குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் தெரியும்ல.
நிச்சயம்.
அது மாதிரிதான் குல தெய்வங்கிறது. ஸோ நீங்க வந்து அங்க போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டாதான் அது கரெக்டாவே ஒர்க்கே ஆகும். அதனால அங்க போகாம நம்ம எந்த கோயிலுக்கு போய் என்ன பண்ணாலும் அது ஏதோ ஒரு இன்கம்ப்ளீட்டா இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ யாருக்காச்சும் அப்படி இருக்கு அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம ஒரு தடவை நம்மளை ரீகால், நம்ம குலதெய்வ கோயிலுக்கு எப்போ போயிட்டு வந்தோம் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நம்ம ரீகால் பண்ணி எப்படியாச்சும், ஏன்னா சில பேருக்கு என்ன ஆயிடுதுன்னா, அவங்க இருக்கிறது ஒரு இடமா இருக்கு, குலதெய்வம் ரொம்ப தள்ளி இருக்காங்க. இப்போ ஒரு 200 கிலோமீட்டர் தாண்டி போகணும், 500 கிலோமீட்டர் தாண்டி போகணும், அப்ப நான் எப்படி போக முடியும், அதனாலேயே ரொம்ப நாள் போகாம இருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட வீட்டுக்கு ஒருத்தர் இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியாவது ஒரு வருஷத்துல முக்கியமான தினங்களையாவது அவங்க போய் அவங்கள வணங்கிட்டு வர்றதுங்கிறது, அந்த குலதெய்வத்தை கும்பிட கும்பிட குலம் செழிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலா நாங்க நிறைய விஷயங்களை உணர்ந்திருக்கோம். என்னைக்கு அவர் வந்து கரெக்டா ஐடென்டி பண்ணி ஒரு விஷயத்துல கூட விட்டுறாம அவரை கும்பிட ஆரம்பிச்சோமோ அன்னையில இருந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு கடவுள் பக்தி இருக்கு அப்படின்னாலே இந்த குலதெய்வ வழிபாட்டுல இன்னும் கூட கொஞ்சம் கவனமா இருக்கிறது எல்லா வகையிலுமே ரொம்ப நல்லது. அவங்க எப்பவுமே கூட இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய பலம். ஆமா.
நிச்சயமா மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க.
ம்.
ஸோ ரெண்டு பேரும் தனித்தனியா பாடி கேட்டுட்டோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாடல் பாடிருங்களேன்.
ஓகே, பாடலாமே.
ம்.
புஞ்சையிலும் நஞ்சையிலும் பொழுதெல்லாம் பாடுபட்டு,
ஆமா, புஞ்சையிலும் நஞ்சையிலும் பொழுதெல்லாம் பாடுபட்டு,
கொஞ்ச பணம் சேர்த்து வச்சோம் கந்தையா, உன்னை கண் குளிர பார்க்க வந்தோம் வேலையா.
கொஞ்ச பணம் சேர்த்து வச்சோம் கந்தையா, உன்னை கண் குளிர பார்க்க வந்தோம் வேலையா.
பழனி மலையில் தரிசனம் பார்க்க பார்க்க பரவசம்,
பழனி மலையில் தரிசனம் பார்க்க பார்க்க பரவசம். பஞ்சாமிர்தம் வாங்கிக்கிட்டு பக்தியோட திரும்புவோம், பஞ்சாமிர்தம் வாங்கிக்கிட்டு பக்தியோட திரும்புவோம்.
புஞ்சையிலும் நஞ்சையிலும் பொழுதெல்லாம் பாடுபட்டு,
பஞ்சையிலும் நஞ்சையிலும் பொழுதெல்லாம் பாடுபட்டு,
கொஞ்ச பணம் சேர்த்து வச்சோம் கந்தையா, உன்னை கண் குளிர காண வந்தோம் வேலையா.
கண்குளிர பானை வந்தோம் வேலையா.
சாரி, நாங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு டூயட்டா பக்தி பாடி, அதான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா,
நன்றி நன்றி நன்றி
சூப்பர் மேம், வேற லெவல்ல இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து பாடும்போது கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு மேம்.
ரொம்ப சந்தோஷம்,
எங்க ஐத்தமிழ் நேயர்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் ரொம்ப அழகா ரெண்டு பேரும் பாடி ரொம்ப அற்புதமா இருந்தது இந்த இன்டர்வியூ.
நன்றி.
ரொம்ப சந்தோஷம். எங்களுக்குமே என்னன்னா, நாங்கள் டக்குன்னு பக்தி இன்டர்வியூங்கிறது எனக்கு இப்போதான் சடனாக தான் தெரியும்.
ஆமா ஆமா
தெரிஞ்சிருந்தா கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், சரி இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு கூட.
ஆமா ஆமா.
நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஷார்ட் டைமில் நம்ம இவ்வளோ விஷயம் பக்தி சார்ந்து பகிர்ந்துக்கிட்டது.
எங்களுக்கு எப்பவுமே பக்தி சார்ந்து பகிர்ந்துக்கிறது, பக்தி சார்ந்து பேசுறது, பக்தி பாடல்களா பாடுறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை நீங்களும் வந்து ஒரு தடவை நினைவுபடுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டீங்க, நாங்க பகிர்ந்துக்கிட்டோம். அதனால ஐ தமிழ் சேனலுக்கும் நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த நேரத்துல.
நன்றி மேம்.
நன்றி நன்றி.
Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA, contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.